அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது பெருக்கல் முறையில் 0 12 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தேன். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் 134. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 219 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 205 641. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 641 நோட் பண்ணிக்கிறோம். 641. ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 746. நாலாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 746 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 746 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 163 374. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 374 நோட் பண்ணிக்கிறோம். 374. அடுத்து பார்த்தீங்கன்னா 860 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 188 340. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 523. மூணாம் நம்பர் சி போல பாஸ் ஆயிருக்கு. 523 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 523 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 114 537. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 537 நோட் பண்ணிக்கிறோம். 537. அடுத்து பார்த்தீங்கன்னா 610 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 133 590. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 590 நோட் பண்ணிக்கிறோம். 590. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 605. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 605 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 134 4 685. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 685 நோட் பண்ணிக்கிறோம். 685. அடுத்து பார்த்தீங்கன்னா 420 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 919 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 980 நோட் பண்ணிக்கிறோம். 980. அடுத்து பார்த்தீங்கன்னா 755 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 165 345. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 345 நோட் பண்ணிக்கிறோம். 345. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 753. அஞ்சாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 753 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 164 907. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 907 நோட் பண்ணிக்கிறோம். 907. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 208. 0 பி போலில் பாஸ் ஆயிருக்கு. 208 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 455 52. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 552 நோட் பண்ணிக்கிறோம். 552. அடுத்து பார்த்தீங்கன்னா 605 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 135 123. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 123 நோட் பண்ணிக்கிறோம். 123. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 439. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 439 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 961 11 41. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 141 நோட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 411. நாலாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு.
அதாவது ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 411 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 411 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 900 09. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 009 நோட் பண்ணிக்கிறோம். 009 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 0 48 0 C B board A போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 48 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 48 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 105 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 956. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 956 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 956 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 209 364. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 364 நோட் பண்ணிக்கிறோம். 364. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 134. மூணாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நம்ம இன்றைக்கி. 134 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 134 பெருக்கல் 219 கால்குலேட் பண்ணோம்னா 293 46. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 27/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 28ஆம் தேதி Vishu Bumper BR 103வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இதில் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 39 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. அதாவது ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 40 நாள் ஆயிரும். ஒரு நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரும். ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. நான் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 78 நாள் ஆச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட 2.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 2 மாதம் மேலேயே போயிட்டு இருக்குது. 2.5 மாதம் ஆகி போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 12 நாள் ஆச்சுன்னா 3 மாதமாக என்னன்பா. சரிங்களா?
12 நாள், இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா 80 நாள் ஆயிரும். இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா 90 நாள் ஆயிரும். அதை முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு 6 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். அதாவது 1 3 4 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா 3 4ன்னு தொடர்ச்சியாக வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 5 6ன்னு தொடர்ச்சியாக வர மாதிரி கொடுத்தாங்க. இன்றைக்கி 3 4 அப்படியே தொடர்ச்சி வர மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை தொடர் 2 நாள் இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தோம்னா Vishu Bumper. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருந்த பெண்டிங் சார்ட் படி வராது நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க நண்பா. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரொம்ப நாளாக கொடுக்காம இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது 34 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதமாக கொடுக்கவே இல்லை, இன்றைக்கி தான் 34 கழிச்சு கொடுத்துட்டாங்க. 34 நாள் கழிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதமே ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடைபெற்றுக்குது, 41 நாள் ஆயிடுச்சு. 41 நாள் கழித்து இன்றைக்கி 4ஆம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி ஒரு அருமையான வின்னிங் கொடுத்துட்டாங்க நண்பா. அது நம்ம சொல்லியிருந்தோம், சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் இருக்குது. 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 0, சரிங்களா. 0 5ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நாளைக்கு பம்பர் வரப்போகுது, பிஆர் 3வது ட்ரா. அனைத்து நண்பர்களுக்கும் வின்னிங் அடிக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நன்றி நண்பா.